குட்டீஸ் எல்லாருக்குமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு சிறப்பான குட் மார்னிங் பா. இன்னும் 2 நாட்கள் மட்டுமே இன்னும் தேர்வுக்கான முடிவுகள் இருக்கிறது. தேர்வுகளுக்கான அந்த ரிசல்ட் என்னும் புயல் இன்னும் 72 மணி நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா வீச போகிறது. விரிவான ஏற்பாடுகள் தயார் நிலையில் செய்யப்பட்டிருக்கிறது. மதியம் நேரத்தில் வெளியாகிறதா தேர்வு முடிவுகள்? குழப்பத்தில் மாணவர்கள். வீடியோவை ஃபுல்லா பாருங்க. பார்த்துட்டு எப்படி இருக்கு, மைண்ட் ரிலீஃபா இருக்கா? இதெல்லாம் ஜாலியா இருக்குப்பா, ஓகேங்களா? 2 ரிசல்ட்டை பார்த்தவங்க நீங்க, ஓகேங்களா? இதெல்லாம் ஏற்கனவே 2 முறை வந்து பழம் சென்று கொட்டையை போட்டவங்க நம்மலாம், ஓகேங்களா? ஸோ 10th 11th ரிசல்ட்டை முடிச்சுட்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மே 6ஆம் தேதி காலை வந்து பார்த்தீங்கன்னா திட்டமிடப்பட்டபடியே வந்து பார்த்தீங்கன்னா பொது தேர்வு முடிவுகள் வந்து பார்த்தீங்கன்னா வெளியிடப்படும். மே 6 கன்ஃபார்ம், அதில் நோ சேஞ்ச் ப்ரோ. இல்லை ப்ரோ, ஏதோ சிக்கல் இருக்காமே, டேட் வந்து சேஞ்ச் பண்ண போறாங்களாமே அப்படின்லாம் சொல்லிட்டு நியூஸ் வருது அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டூடெண்ட்ஸ் வந்து எல்லாருமே வந்து கேட்குறீங்க. அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. இன்னைக்கு நம்ம சேனல்ல வந்து பார்த்தீங்கன்னா கண்டினியூ நாளைக்கு எப்படி சொல்றது, சண்டேலாம் உங்களுக்கு 7 to 10 videos வந்து பார்த்தீங்கன்னா வரப்போகுது. ரிசல்ட் எப்படி பார்க்கறது, என்னென்ன இருக்கு, கட் ஆஃப் மார்க்ஸ் எப்படி போட்டிருக்காங்க, மார்க்ஸ் வந்து ஃபர்ஸ்ட் வந்து நம்ம ரிசல்ட் வெளியான உடனே 1 hour 2 hour check பண்ணணும். எல்லாருக்குமே மார்க் சாட்டிஸ்ஃபேக்ஷன், ஒரு ரிசல்ட் வந்த 70% யாரை கேட்டாலுமே நான் எக்ஸ்பெக்ட் பண்ண மார்க் வந்திருக்குப்பா, நான் நினைச்சதை விடவே அதிகமாக வந்திருக்கு அப்படின்னா பிரச்சனை இல்லை. ஒருவேளை நான் நினைச்சதை விடவே 30-40 மார்க் கம்மியாக இருக்கு அப்படின்னு வந்தா மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்க ரீடோட்டல் பண்ணலாம். இல்லை மறுபடியுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு சூழ்நிலையில தான் ரிசல்ட் வந்து இன்னும் 2 டேஸ்ல தான் வந்து வெளியாக போகுது. உங்களுக்கு லைவ் இருக்குப்பா, மார்னிங் 8 இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா 8:30 மணிக்கே மேபி லைவ் ஸ்டார்ட் பண்ணிடுவேன் நான், ஓகேங்களா? பப்ளிக் எக்ஸாமுக்கான லைவு சிறப்பு நேரலைகள் இருக்கிறது. எவ்வளவு எத்தனை பாடங்களுக்கு எவ்வளவு மதிப்பெண்கள் வரப்போகுது, டோட்டலாக தமிழ்நாட்டில் ஸ்டேட் ஃபர்ஸ்ட் யார் வாங்க போறாங்க. கடந்த முறை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேர்ள் வந்து 600க்கு 600 வந்து எடுத்த மாதிரி இந்த முறை யார் வந்து எடுக்க போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கேள்விகள் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு. ஸோ இப்படி ஏகப்பட்ட விதமான கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே பொது தேர்வுக்கான ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா காலை நேரத்துல வந்து வெளியாகாம மதியம் நேரத்துல வந்து பார்த்தீங்கன்னா வெளியாகுவதற்கு வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் இருப்பதா தகவல்கள் அப்படின்றது வெளியாகி இருக்கு. காரணம் என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா எலெக்ஷன் கமிஷன் கிட்ட பெர்மிஷன் கேட்டிருக்காங்க. ஏன்னா எலெக்ஷன் ரிசல்ட் வர வேண்டியது இருக்கு. ஒரு ஒரு ஸ்கூல்ஸ்ல அந்த ஓட்டிங் மிஷின்ஸ் வந்து இருக்கும் தெரியுமா, நம்ம ஓட்டு போட்டோம் பாத்தீங்களா, அந்த மிஷின்ஸ்லாம் வந்து இருக்கும். ஸோ நம்ம இப்ப ஸ்கூல்ல நோட்டீஸ் போர்டு ஒட்டும் போது ஸ்டூடெண்ட்ஸ் வந்து என்ன பண்ணுவாங்க, ரிசல்ட் போய் பார்க்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு, ஓகேங்களா? ஸோ அதனால வந்து எலெக்ஷன் கமிஷன் கிட்ட பெர்மிஷன் வந்து கேட்டிருக்கிறாங்க.
ஸோ அதனால வந்து கண்டிப்பா சம்பவம் உறுதி. இன்னும் 2 நாட்கள் மட்டுமே இருக்கிறது. கவலைப்பட வேண்டிய அவசியம் என்ன? அப்புறம் ரிசல்ட் டேட் கிட்ட வந்துருச்சு, ஒரு வைபே இல்லையே அப்படின்னு சொல்லி நீங்களும் வீடியோவே போடுறது இல்லையேன்ட்டு இன்னைக்குலேருந்து பாருங்க எவ்வளோ வீடியோஸ் வருது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க செல்லக்குட்டீஸ். Thanks.